அயோத்தியில் ராம ஜென்மபூமி புனரமைக்கப்பட்டு இப்போ வர 22ஆம் தேதி அதில் பிராண பிரதிஷ்டை செய்ய இருக்காங்க. கோலாகலமாக அங்கே கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. இந்த சமயத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து மீண்டும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு சனாதனத்தை பற்றி பேசி பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. அதுக்காக இப்போ பொங்கல் பரிசாக அவருக்கு பாட்னால இருந்து சம்மனும் கூட வந்தது. இப்போ மீண்டும் அவர் சொன்ன ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ராமர் கோயில் திறப்பதை பற்றியோ இல்லை மற்ற மதத்தினரை எதிர்ப்பதை பற்றியோ எங்களுக்கு எந்த ஒரு ஆசையும் இல்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மசூதியை இடிச்சிட்டு மீண்டும் அங்கே கோவில் கட்டியிருந்த எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை வந்து இப்போ பதிவிட்டிருக்காரு. இதற்கு பல தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார், இவருக்கு சின்ன தத்தின்னு பேர் வச்சுருக்காங்க சார். அது ரொம்ப கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது அறிவோடு பேசுகிறாரா அப்படிங்கிற எனக்கு சந்தேகம் இருக்குது. சனாதனம் வேறு, ஹிந்து தர்மம் வேறு அப்படின்னு பேசுகிறார். தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்திலேயே உள்ள புஸ்தகத்திலேயே கூட இந்து தர்மத்துக்கு சனாதனம் என்ற ஒரு பேர்னு இருக்குது. அது சொன்ன உடனே இப்போ மகேஷ் பொய்யாமலே, அன்பில் மகேஷ் பொய்யாமலே அந்த பாடத்திட்டத்துலேருந்து எடுப்போங்கிறார். அப்போ ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியாச்சு. வேறு என்னென்ன உளரணுமோ அவ்வளோ உளறிட்டு இருக்கார். அப்புறம் நான் இந்து மதத்தினுடைய என்ன சொன்னார், நான் மோடி 4 சங்கராச்சாரியர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள் என்றால் மோடி ஓபிசி என்பதாக எதிர்க்கிறார்கள், இதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு ஒரு கதை விட்டார். அப்படி எந்த சங்கராச்சாரியாரும் அப்படி சொல்லலை. அவங்க ஏதோ ஆகமகமன்னு சொன்னாங்க. அதில் சங்கராச்சாரியார் ஒரே ஒரு புரி சங்கராச்சாரியை தவிர மற்ற எல்லாருமே மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் எப்படிடா குறை கண்டுபிடிக்கிறதுங்கிறதுல போயிட்டுருக்காரு. ஏனென்றால் இவர் ஓப்பனாக நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவச்சியினுடைய கணவன், ஆகையினால இது சங்கிகளுக்கு வயிறறியும்னு சொன்ன ஒரு ஆள் தான் இவர். திடீர்னு நாங்கள் வந்து ராமர் கோயிலை வரவேற்கிறோம்னு இவர் சொன்னால் நாங்கள் நம்ப போகிறதில்லை. ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, ஹிந்துக்கள் விழிப்படைந்து இவர் நினைச்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் ஹிந்துக்கள் தூங்கிட்டு இருக்கலன்னா இவருக்கு பயம் வந்திருக்கு. இவர் என்ன பேசினாலும், திமுக காரங்க என்ன பேசினாலும் வடக்கர்களை பற்றியோ இந்துக்களை பற்றியோ முந்தி மாதிரி இல்லை, கட கட கடன்னு வட மாநிலங்களுக்கு போயிடுது. இவர் சனாதன தர்மத்தை பற்றி பேசினது எல்லா மாநிலத்திலையும் அந்தந்த மாநில லாங்குவேஜில் மொழிபெயர்க்கப்பட்டு ஹிந்தியில் மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியா முழுக்க கொண்டு போனதன் காரணமாக உதயநிதி காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்த பரிசு 3 மாநிலத்தில் காங்கிரஸை காணாமல் பண்ணதுதான். அதனால் இன்னும் அவர் பாடம் கற்றுக்கல. அவர் என்ன சொல்கிறாரு, மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டினதை நாங்கள் ஏற்றுக்கவில்லை. யாராவது வந்து உதயநிதி நீ ஏற்றுக்கொண்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடு அப்படின்னு கேட்டாங்களா? உதயநிதி சர்டிஃபிகேட் இல்லாமல் தாங்க அது வந்திருக்கு. உதயநிதி யாராவது சர்டிஃபிகேட் கேட்டாங்களா? எல்லா ஹிந்துக்களும் மொத்தமாக போய் மிஸ்டர் உதயநிதி நீ இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கலைன்னா அந்த கோயிலே வராதப்பா அப்படியே சொன்னாங்க. உன் சர்டிஃபிகேட் யாருக்கியா வேணாம், கொண்டு குப்பையில போடுவான் சர்டிஃபிகேட்டை. நீ ஏற்றுக்கோ ஏற்றுக்காம போ.
மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உதயநிதி ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. உதயநிதி ஏற்றுக்காம போகலாம், திமுக ஏற்றுக்காம போகலாம், கவலையே கிடையாதுங்க. நாளைக்கு சொன்ன மாதிரி இந்து சமுதாயம் பக்கத்தில் வரும்போது நீங்கள்லாம் பஜனை பாடிட்டு வருவீங்க. உங்கள் அம்மா அப்படி சொல்லலையே, உங்கள் அம்மா அப்படி சொல்லலையே. ரெண்டாவது, நான் ஏன் தத்தின்னு சொன்னேன்னு வச்சுப்போம். அந்த இடத்துல கோயில் இடிக்கப்பட்டுத்தான் மசூதி வந்ததுன்னு அலகாபாத் ஹைகோர்ட்டில் உள்ள 3 ஜட்ஜு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள 5 ஜட்ஜும் சொன்னாங்க. 8 ஜட்ஜுமே அந்த இடம் ராமர் பிறந்த இடம்தான், அந்த இடத்துல கோயில் தான் இருந்ததுன்னு சொல்லியாச்சு. ஆர்கலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா 600 பக்கத்துக்கு மேலே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அந்த இடத்துல கீழே கோயில் இருந்ததுன்னு சொல்லியாச்சு. அப்போ கோயிலை எடுத்து மசூதி கட்டினதுக்கு இவர் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார், அதை படிக்க மாட்டார். மசூதியை அடித்து கோயில் கட்டினால் எதிர்ப்பு தெரிவிப்பார்னா இவர் தத்தின்னு சொல்லாம நான் என்ன சொல்ல முடியும்? சின்ன தத்தின்னு சொல்லியிருக்கிறது ரைட்டுன்னு நான் சொல்கிறேன். இவர் தத்தி, அவ்வளோதான். அதாவது உளறது உளறது. இங்கே வந்து அப்பா வீட்டு சொத்தார கேட்க வேண்டியது. உடனே அவள் அப்பா அங்கே எங்கேயோ போவார், போகிற இடத்துல பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு வந்து அப்படி முழுகுவாங்க. அப்புறம் இங்கே ஏதாவது பேசின உடனே திருப்பி பிரைம் மினிஸ்டர் போட்டு கேலோ இந்தியாவுக்கு கூப்பிட்டுட்டு வருவாங்க. ஏன் கோபேக் சொன்ன மோடி சொன்னவங்க தாங்க நீங்கள். அந்த ஸ்டாண்டில் தானே இருந்திருக்கணும். கோபேக் மோடி தான், நான் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் கோபேக் மோடி தான் அப்படின்னா நீ ஆம்பளை. இன்னைக்கு கேலோ இந்தியாவில் கூட்டு வச்சிருக்கியே, உன்னை எப்படி நான் நம்புறது? உன்னை இந்த பக்கம் கேலோ இந்தியாவை கூட்டிக்கிறது, அந்த பக்கம் நாங்கள் மாநில சுயாட்சிக்கு போராட வேண்டியதுன்னு பொய் சொல்ல வேண்டியது. அதுதான் நீ தான் மட்டமாக உளுந்துட்டியே, அது பார்த்தா தெரியுதே, மட்டமாக உளுந்தாச்சு. உளுந்த பிறகு ஐயோ ஐயோன்னு பேசுறது என்ன அர்த்தம் இருக்கு? ஒரு பொன்முடி இப்போ தான் போயிருக்காரு. இப்போ ராஜா பற்றி வெளியில் வருது, டிஆர் பாலுவை பற்றி வெளியில் வருது. ஆத்தா அம்மா எங்களை பூட்டாது யாரும் கீழே விழுந்து கிடக்குற. அப்புறம் என்ன இந்து சமுதாயத்தை பற்றி நீ பேசுற? நீ உழக்கூடிய நாள் அதிக தூரத்தில் இல்லை. ஒன்னே கிறிஸ்தவனாரு, இல்லைன்னா ஹிந்துவார். இந்த நாங்கள் ராமர் கோயிலை ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளாதேன்னு சொல்ற. யார் கேட்ட வேண்டிய சர்டிபிகேட்டு ஏத்துக்காத. நான் கேட்கல, எந்த ஹிந்துவும் கேட்கல. நாளைக்கு ராமர் கோயிலுக்கு வந்துடாத, உங்க அம்மாட்ட போய் சொல்லு, ராமர் கோயிலுக்கு போகாதம்மா, அது மசூதி இடிச்சு அது மேல கோயில் கட்டியிருக்காங்க, நீ போறது நியாயம் இல்லை சொல்லிட்டு வா பார்ப்போம். வளரத்துக்குன்னு பிறந்திருக்காங்க, வளரத்துக்குன்னு பிறந்திருக்காங்க. இதுக்கு மேல இவனை பத்தி என்ன சொல்றது? தமிழகம் கண்ட என்ன துரதிர்ஷ்டம் என்று சொல்லவில்லை, சொல்ல முடியல. அப்படிதான் நான் சொல்லணும்.